வந்து இந்து மதத்துல வந்து உண்டியல் பண்றாங்க, வேண்டுதல் செய்யறாங்க, கிடாய வெட்டுறாங்க, பூஜை போடுறாங்கன்னு சொல்றீங்க. அதே நேரத்துல தர்காவுல பெரிய பெரிய உண்டியலா வச்சிருக்காங்களே, எல்லாம் பித்தளையிலையும் ஈயத்திலையும். அதான் எதுக்குன்னு கொஞ்சம் இதா சொல்லுங்க.
சகோதரி சேதவங்க கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டா, தர்காக்கள்ல பெரிய பெரிய உண்டியெல்லாம் வச்சிருக்கிறாங்களே, அது எதுக்கு வச்சிருக்கிறாங்க, ஒரே கடவுள்னு சொல்றீங்கன்னு கேட்டாங்க. தர்காக்கள்ல உண்டியல் எதுக்கு வச்சுக்கிறான்னா சம்பாதிக்கிறதுக்கு வச்சுக்கிறான். வழங்குதா? அது Islam சொல்லி வைக்கல. நான் தான் ஏற்கனவே Islam த்தை பத்தி உங்களுக்கு சொல்லிட்டேன். கடவுள் Islam சொன்னா கடவுள் எந்த தேவையும் இல்லாதவன் நம்பணும். கடவுளுக்கு எப்ப தேவை இல்லையோ நீங்க ஒண்ணு அங்க காணிக்கிறது செலுத்துறீங்க. கடவுள் எடுத்துக்கிற போறது நல்லா தெரியுது. நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு மூலவி எடுத்துக்கிட்டு போவான், ஒரு பாதிரியார் எடுத்துக்கிட்டு போவான், ஒரு சாமியார் எடுத்துக்கிட்டு போவான். கண்டிப்பா கடவுள் எடுக்கல. நீ கடவுள் பேரால ஒரு பள்ளிவாசல்ல கொண்டே கொடுத்தாலும் கடவுளா எடுக்க போறாரு. பள்ளிவாசல் இருக்கிற அஜர்த் தான் எடுத்துக்கிடுவாரு. ஒரு சர்ச்சில் கொண்டே கொடுத்தீங்கன்னாலும் ஒரு பாதிரியார் தான் எடுத்துக்கிடுவாரு. ஒரு கோயில்ல கொண்டு அதை கொடுத்தீங்கன்னாலும் ஒரு சாமியார் தான், ஒரு குரு தான் எடுத்துக்கிடுவாரு. யாருக்கு போய் சேரல? கடவுளுக்கு போய் சேரவே நமக்கு நல்லா தெரியுது. கடவுள்னு சொல்லி நம்ம கொடுத்தோம், இவன் யார்? கடவுளுக்கு மாமாவா இவன்? கடவுளுக்கு மச்சானா? கடவுளுக்கு மருமகனா? இவன் என்ன இவன் அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம். கடவுளுக்குன்னு கொண்டு கொடுக்கிறோம். Islam என்ன சொல்லுதுன்னா, கடவுள்னு ஒரு தேவையும் இருக்கக்கூடாது, அவனே தேவைப்பட்டு அவன் இது கடவுள், நம்மள்ட்ட பிச்சை வாங்குறவன் கடவுளா அப்படின்னு சொல்லி Islam வந்து அன்றைக்கே போதிக்குது. நபிகள் நாயகம் அப்படித்தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால முதல்ல தர்காங்கிற அடிப்படையே தப்புண்டாகும் பொழுது அதுல வழிபாடு நடத்துவது, உண்டியல் வைப்பது, மயிலரக்கட்டில் அடிப்பது, பேய் பிசாசு விரட்டுன்னு சொல்லுவது, தாயத்து போடுவது எல்லாம் வந்து பிற சமயங்களை பார்த்து மற்ற மக்களை பார்த்து சம்பாதிக்கிறதுக்காக இவங்க கற்றுக்கொண்ட பழக்கம். இதுக்கும் Islam த்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்றைக்கு என்ன சொல்ல போனா அரபு நாட்டுல எந்த நாட்டிலையும் தர்கா உண்டியலும் கிடையாது. அரபு நாட்டுல நபிகள் நாயகம் பிறக்கிறாங்க, அந்த நாட்டுல தர்கா கிடையாது, எந்த தர்காவும் கிடையாது, உண்டியலும் கிடையாது, மயிலறை கட்டையும் கிடையாது. அதனால நீங்க அதுதான் நீங்க Islam விளங்கிக்கிறணும். அது அந்த நம்பிக்கை உள்ள மக்கள் இன்னைக்கு தமிழகத்திலையும் பெரிய அளவுக்கு இதை வழங்கிட்டு வந்திருக்கிறாங்க. தர்கா வழிபாட்டுல இருந்து விடுபட்டு இருக்கிறாங்க.